இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அது பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஆஹ் ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா?
இரநூத்தி ரெண்டு லைக்ஸ்.
ஆ super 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 செல்லக்குட்டிகளா, love you. Makara lagnam. மகர லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானே வராது. இயற்கையாகவே இந்த மகர லக்னத்துக்கு அதிபதி சனி, கும்பத்துக்கும் அரு அதிபதி சனி தான். மகர ராசி மகர லக்னம் சம்பந்தப்பட்டுச்சுனாலே இந்த முப்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த கரும்பெடுத்து அழகாக ஒரு மிஷினுக்குள்ள விட்டோம்னா புழிஞ்சு எடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சக்கையா, அந்த மாதிரி தான் இந்த மகர லக்னத்துக்காரங்க கும்ப லக்னத்துக்காரங்க பாருங்க. நீங்கள் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது இருக்க நூறு பர்சன்டேஜ் நான் சொல்லுவேன். இந்த சின்னதில் நல்லா இருந்தேன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லை இல்லை சார் அடி பயங்கரப்பட்ட சார், முப்பத்தாறுக்கு மேலதான் சார் தலை தப்பிச்சுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த மகர லக்னம் தான். அப்போ இயற்கையாகவே அவங்க பத்தாம் இடமா வந்துடுது இல்லையா? மகர லக்னத்துக்காரங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் ஜாதகம் பார்க்க வர்றாருன்னு வச்சுப்போம். ஏன் இதுல கூட இருக்கலாம். அந்த தம்பி வந்து நல்லா படிச்சிருப்பார், மாசம் நல்லா கை நிறைய சம்பாதிப்பார். ஆனா அவரோட உள் ஏக்கம் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா தொழில் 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 தொழில்னு தொழில் மேலேயே இருக்கும். மகர ராசி மகர லக்னத்துல பிறந்துட்டாலே தகரத்தை கூட தங்கமாக்கும் மகரம்னு நான் சொல்லுவேன். அதனால பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, தவிட்டு பனையில் தங்கம்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன கேட்டாங்க கதை கதையா சொல்லுவாங்க, எங்க சார் தங்கம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு தகரமா இருக்கிறவங்கள கூட இவங்க வேலைக்கு போனாங்கனாலோ இவங்க தொழில் செய்யற இடத்துக்கு போனாங்கனாலே அந்த தொழில் செய்யற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சி ஆயிரும். அப்போ ஒரு தொழில் செய்யற இடத்துல நீங்க யாரை வேலைக்கு வச்சா உங்க தொழில் நல்லா நடக்கும்னு கேட்டீங்கன்னா மகர லக்னத்துக்காரங்கிட்டயோ மகர ராசிக்காரங்கிட்டயோ நீங்க ஒரு சூப்பர்வைசராகவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மேனேஜிங் டைரக்டராகவோ ஏதோ ஒரு வேலை இல்லை கீழே இருக்கிற கடைநிலை ஊழியர் ஒரு வாட்ச்மேன் கிடைச்சா கூட ஓகே வச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து அசுர வளர்ச்சி வந்து நிச்சயமா கிடைக்கும். அதனால மகர லக்னத்துக்காரங்க ஒரு இடத்துக்கு போயிட்டாலே அந்த இடத்த தங்கமாக்குவாங்கிறது அதோட பழமொழியா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகே, அப்ப அவங்களுக்கு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். மகர லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியே ஆறாம் அதிபதியா வருவார். அப்போ இயற்கையாவே தந்தை வழி உறவுகள் பகை. இது வந்து மகர லக்னத்துக்கு எழுதப்படாத விதி. ஒன்பதாம் அதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வருவார், ஆறாம் அதிபதியே ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ வேலையை ரசிச்சு ருசிச்சு செய்வாங்க. வேலையில சம்பளத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, மரியாதை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அங்க செவ்வாய் உச்சம் இல்லையா, முன்கோவக்காரங்க, கோவக்காரங்க இல்லை, கொஞ்சம் முன்கோவக்காரங்க. உடம்புல வலி இங்க தொட்டாலும் வலிக்குதுங்க, இங்க தொட்டாலும் வலிக்குதுங்கிறதும் இவங்க தான்.
இரநூறு கிலோ மூட்டையை தூக்க சொன்னாலும் தூக்குறது இவங்க தான். வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நைட் ஆனால் மகர லக்னம் இல்லைங்களா, சனி பகவானுடைய வீடு இல்லையா, சனி பகவான் என்ன பண்ணுவாருங்க, பகலில் ஆக்டிவாக இருப்பாங்க, நைட் ஆனால் அப்படியே டயர்ட் ஆவாங்க. கும்பத்து சுறுசுறுப்பாக இருக்கும். மகமும் சரி கும்பமும் சரி பகலில் ஃபுல்லாக சூரிய ஒளி வந்தோடனே ஓட ஆரம்பிச்சிடும். சூரிய இருட்டுனாலே படப்படப்படன்னு வந்து வந்துடும். வீட்டுக்கு போகணும், தூங்கணும், நேரமே படுத்து தூங்கணும். தூங்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும் மகரத்துக்கு. எங்கே படுத்தாலும் தூங்குவாங்க. நல்ல ஒரு இடத்துல படுத்தாதான் தூக்குங்கிறதெல்லாம் கிடையாது. எங்கே படுத்தாலும் அந்த இடத்துக்கேற்ற கால சூழ்நிலையை உருவாக்கிக்கிறவங்க மகரம். கீழே படுத்தாலும் தூங்குவாங்க, எங்கே படுத்தாலும் தூங்குற வரம் கிடைக்காதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. அதனால மகரம் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற சக்தி உடையது. நேர்மையின் சிகரம் மகரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப ஜெனுவனானவங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல போடா வாடான்னு பேசினாலும் கெட்ட வார்த்தை தான், போடி வாடி பேசினாலும் கெட்ட வார்த்தை தான். மகர லக்னத்துக்காரங்க பெண்கள் நிறைய பேர்த்துக்கு வருவாங்க. டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்திருப்பாங்க. நான் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லையே தங்கமே, ஏதாவது ஏ பாப்பா ஏதாவது மரியாதை குறைவா நடத்துனாங்களா பாப்பா அப்படின்னு கேட்டோம்னா, ஆமாங்கண்ணா என்ன போய் அவர் வந்து அந்த வார்த்தை சொல்லிட்டாருன்னா எப்படி அந்த வார்த்தை சொல்லலாங்கண்ணா, என்ன வார்த்தை சாமி சொன்னாருன்னு போய் பார்த்தோம்னா ரொம்ப சின்ன வார்த்தை தான் இருக்கும். கெட்ட வார்த்தைன்னு கூட சொல்ல முடியாது, அது சொல்ல வேணாம் இப்போ. ஆனால் அந்த வார்த்தை கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். தவறான வார்த்தைகளை தன்னை சொல்லிட்டோம்னா தாங்க முடியாது. சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்கள் மகரம். லவ் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா மாற்றவே முடியாது. மற்ற லக்னத்துக்காரங்க கூட லவ் பண்ணிட்டோம்னா சூழ்நிலை காரணமாக ஃபேமிலி காரணமாக மாறுற வாய்ப்பு இருக்கு. மகரம் முடிவு பண்ணால் பண்ணதுதான். அவன் தான் நான் முடிவு பண்ணிட்டேன், வாழ்ந்தாலும் செத்தாலும் அவர் தான், அவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த மகரம் ஒருத்தனை திருத்துற வேலையை ஈடுபடும். அந்த மாதிரியும் மகரம் இருக்கும். நிறைய அனுபவத்துல விஷயங்கள் வந்து வரும். அதனால மகர லக்னத்துக்காரங்க முழுமையா நம்பினா உசுரை கூட கொடுப்பாங்க. தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சொல்லு தாங்க முடியாதுங்கிறது மகரம். அவங்க நேர்மையின் சிகரன்ட்ட. ரெண்டாம் இடம் பணம் கும்பம் இல்லையா, சனி பகவான் வீடு இல்லையா, வறுமையை கடந்து கடந்து வந்திருப்பாங்க. வறுமையை கடந்து கடந்து வந்தவங்க எல்லாமே makara lagnam. மிகப்பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறவங்க நிறைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மகர லக்னம் சம்மந்தப்படும். இப்போ மகர லக்னத்துக்காரங்க தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா வளர்ச்சி. தசா புத்தி அடிப்படையை பார்த்து தான் அவங்க என்ன தொழில் பண்ணணும்னு கணக்கு இருக்கு. புரியுது இல்லைங்களா? இருந்தாலும் மகரம் ஒரு யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் சுயமாக இறங்கி தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, அப்போ மகர லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து கும்பம். கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு வந்துட்டாலே அவங்களுக்கு பணம் வரும். கும்பாபிஷேகத்துல போய் அவங்க ஒரு கலந்துட்டு வந்துட்டு கும்பாபிஷேகத்துல அந்த நீர் மேலே பட்டாலே அவங்களுக்கு வந்து பொருளாதார உயர்வுகள் கிடைக்கும்.
கும்பகோணம் அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா, வருஷத்துல எத்தனை முறை அவங்க கும்பகோணம் போயிட்டு வந்தாலும் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அப்பப்போ டபுள் டிக் கட்டிக்கங்க. ஓகே என்ஜி, ஓகே தானே?
Double okay
Okay okay. மகர லக்னத்துக்காரங்க கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாலும் ஓகே. கும்பகோணத்தில் அவங்க போயிட்டு வந்தாலும் அடிக்கடி கும்பகோணத்தில் எந்த கோயில் வேணாலும் போயிட்டு வரலாம். குறிப்பாக உப்பிலியப்பன் கோவில் போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
இந்த ஆடியோ வந்து ஒழுங்கா கேட்கலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக தான் இருக்கு. ஓகே
ஓகே, ஆடியோ ஒழுங்கா கேட்கவில்லைங்களா?
திரும்ப ஆ கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக தான்.
ஆடியோ இப்போ கரெக்டாக இருந்தால் கொஞ்சம் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க.
யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, குணாமணி போட்டிருக்காரு. Audio audio is no okay sir, சரியாக கேட்டது.
Super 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 super. Thank you Gunamani sir. ம் குணாமணி குரு சனி சேர்க்க அவருக்கு நல்ல மனுஷன். சூப்பர். அவருக்கும் மகரத்துல கிரகம் சம்மந்தப்படும்.
ஓகே ஓகே, எல்லாருமே இப்போ ஓகே ஓகேன்னு சொல்றாங்க.
Okay okay. அப்போ வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிடலாம். குறிப்பா உப்பிலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா makara lagnam மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அப்போ குப்புளி உப்பிலியப்பன் கோயிலுக்கு மகர ராசி makara lagnam போயிட்டு வரணும். makara lagnam மகர ராசி யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அப்போ குபேரனுடைய சிலை வாங்கி அவங்க வீட்டில் வச்சாலும், குபேரனுடைய பணம் வாங்கி வீட்டில் வச்சாலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மகர லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி ரிஷபம் சுக்கிரன், கிருஷ்ணருடைய படம், கிருஷ்ணர் படம் இருக்கு இல்லையா? கிருஷ்ணர் புல்லாங்குழலோட இருக்கிற படமா இருக்கலாம், கிருஷ்ணர் ராதையோட இருக்கிற படமா இருக்கலாம், கிருஷ்ணர் வெண்ணெய் தாலி சாப்பிட்ற மாதிரி படமா இருக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் மகர லக்னத்துக்காரங்க கிருஷ்ணர் படம் பூஜை ரூம்லேயோ அல்லது டிபிலேயோ வச்சாங்கன்னா பொருளாதாரம் வரும். தங்க காசு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. தங்க காயின்ஸ் அப்படியே அழகா பல பல பழம் ஃபுல்லாக ஒரு நூறு காயின் இருக்கிற மாதிரி கூகுளில் போட்டு கோல்டு காயின்ஸ்ன்னு டைப் பண்ணுங்க, வரும். நம்ம ரெகுலர் கஸ்டமருக்குலாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அப்போது தங்க காயின் ஃபோட்டோ டவுன்லோடு பண்ணி உங்களுடைய வால்பேப்பரில் வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சோன்னே அழகா அந்த தங்கத்தில் முழிச்சு பாருங்க, பொருளாதாரம் சூப்பராக வரும். தங்கத்துக்கு இணையான விஷயம் நெல், அரிசி. நெல் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் டிபியில் வச்சு அந்த நெற்கதிர்கள் போல பொருளாதாரம் சேரணும் அப்படின்ட்டு அதை நீங்கள் டிபியில் வச்சு தூங்கி எந்திரிச்சு பார்த்தீங்கன்னாலும் மகரம் மட்டும் இல்லைங்க, பன்னிரெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் அது சூப்பராக வேலை செய்யும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? மகரம் சம்பந்தப்பட்டாலே தத்து குழந்தை வர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஃபேமிலியில் தத்தெடுத்தவங்க, தத்து கொடுத்தவங்க நிச்சயம் சம்மந்தப்படுவாங்க. மணிங்கிற பேர் சம்மந்தப்பட்டாலே மகரம் கும்பம் சம்மந்தப்படும், சனி செவ்வாய் சேர்க்க உள்ள வரும். அப்போது குழந்தை இல்லாதவங்க, குழந்தை தாமதமானவங்க, குழந்தை வளர்ப்பில் பிரச்சனை உள்ளவங்க இருப்பாங்க. இவங்க என்ன சார் பரிகாரம் பண்ணணும்? இவங்க கர்மாவை கழிக்கணும், பொருளாதாரம் ரெண்டுமே சனி பகவான் வீடு இல்லையா?
குழந்தைகள் அனாதை ஆசிரமம் அப்படின்னு ஒன்று இருக்கும். சின்ன குழந்தைங்க மெச்சூரிட்டியாக போகாமல் ஒரு குழந்தைங்க அஞ்சு வயசு ஒரு பதிமூணு வயசு குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகள் அனாதை ஆசிரமத்துக்கு இவங்க போயிட்டு இவங்க ஒரு ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்க. என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு மத்தியானம் ஒரு மணிக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எல்லாரும் கூடி அந்த எல்லா குழந்தைகளும் நின்று அழகாக கையை வச்சு கும்பிட்டு இன்னைக்கு அன்னதானம் செய்து இவங்க குடும்பத்தார் வந்து நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிப்பாங்க. அந்த அப்பளுக்கு இல்லாத ஒரு குழந்தை குழந்தைகளுடைய முழு வேண்டுதல் இருக்கு இல்லைங்களா, உங்க கோடி கர்மா வந்து சரி பண்ணுங்க. இது யார் வேணாலும் பண்ணுங்க. மகரம் என்னங்க மகரம் எல்லாரும் பண்ணுங்க. குழந்தைகள் அனாதை ஆசிரமத்துக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு நிதி திரட்டி கொடுக்குறீங்களோ, இல்லை எந்த உங்க ஏரியாவில் இருக்கிற கோயிலுக்கு சரி செய்யுங்க. கோயிலுக்கு செஞ்சது போக இவங்களுக்கு செய்யுங்க. கோயிலுக்கு செய்யணும் ப்ளஸ் நமக்கு இவங்களுக்கு செய்யணும். கோயிலும் வேணும் நிறைய பேர்த்துக்கு, அது ஒரு ஆத்மார்த்தமான உண்மை. அதே சமயம் அனாதை ஆசிரமங்களுக்கும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது ஈவனாக நல்லா விஷயம் வந்துருக்கும்ல. ஏன்னா மகர லக்னத்துல தாங்க குரு நீச்சமாகறார், அதனாலதான் குழந்தை பிரச்சனைங்க இருக்கும். தங்கத்துக்கு அதிபதியும் அங்கே நீச்சமாகறார், அதனாலதான் குழந்தைகளை தங்கமா பாருங்க, குழந்தைகள் அனாதை ஆசிரமத்துக்கு உணவு கொடுங்கன்னு சொல்றேன். மகர லக்னத்துக்காரங்களுக்கு அஞ்சாம் இடம் நான் கிருஷ்ணன் சொன்னேன் இல்லையா, இவங்களும் குருவாயூர் போயிட்டு வந்தா பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். மூணாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதியாகவும் வர்ற காரணத்தினால இவங்களும் ஜாமீன் போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள்ல கலந்துக்காம இருக்கணும். போட்டுட்டாங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்து சந்திக்கிறாங்கிற காரணத்தினால இதை பண்ணணும். மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி கடன் மூணுல தான் நீச்சம். ஜாமீன் போட்டுங்க, அவன் கட்டலைங்க நான் கட்டணுங்க அந்த கடனை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே மகரம் சம்மந்தப்படும். மகரத்துல நின்று கிரகம் தசா புத்தி சம்மந்தப்பட்டாலே நடக்கும். மகரத்துல திருவோண நட்சத்திரம் உள்ள இருக்கும், அது வாக்குவாத நட்சத்திரம்னு நாங்கள் சொல்லுவோம். யாராவது மகர ராசி திருவோணம் தான் வச்சுங்களேன், ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா, அம்மா அது வந்துமா, ஆனா நான் சொல்றதை கேளுங்க, என்ன நடந்துச்சு தெரியுங்களா, இல்லைம்மா நான் என்ன சொல்ல வரேன்னா இருங்க நான் பேசுறேன்ட்டு அவங்க ஃபர்ஸ்ட் பேசிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளை பேசவே விடுவாங்க. அதனால வாக்குவாத நட்சத்திரம்னு நாங்கள் சும்மா ஒரு வேடிக்கையாக சொல்லுவோம். அதனால மகரம் சம்மந்தப்பட்டாலே அவங்க தரப்பு நியாயத்தை அழகா முன் வைப்பாங்க, அந்த நியாயத்தை உறுதியாகவும் இருப்பாங்கிறதுனால மகரம் தான் அந்த தகரத்தை தங்கமாக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஃபினான்ஸுக்கு நான் சொன்ன கோவில், நான் சொன்ன வழிபாடுகள், நான் சொன்ன விஷயங்களை அவங்க பண்ணலாம். பொருளாதாரம் வைக்கிறதுக்கு ஒரு கும்ப கலசத்தை ஏற்பாடு பண்ணிக்கணும். அவங்க வீட்டில் ஒரு செம்பு, அந்த செம்பு பித்தளை செம்பா இருந்துச்சுன்னா நல்ல விஷயம். அதுல முழுக்க தீர்த்தம், அது ராமேஸ்வர தீர்த்தமா இருக்கலாம் அல்லது கடல் தீர்த்தமா இருக்கலாம், வச்சு ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காய் அழகா உள்ளுக்குள்ள செட் பண்ணி அதை சுற்றி அழகா மாந்தலை வச்சு பொட்டு வச்சு அதை நீங்க உங்க பூஜை ரூம்ல வச்சு பாருங்க. பொருளாதாரத்துல அடுத்த உயர்வுக்கு மகர லக்னத்துக்காரங்க வருவாங்க.
ஒரு மண் சட்டி ஏற்பாடு பண்ணி வச்சு அந்த மண் சட்டி முழுக்க சில்லற காசு வாங்கி ஒரு ஐநூறுரூவா சில்லற காசு வாங்கி முழுக்க நப்பி வச்சு அதில் அழகாக ஒரு மண் சிவப்பு கலர் துணி போட்டு நீங்கள் வச்சு வீட்டில் பூஜை ரூம்லேயோ பணம் வைக்கிற அறையில வச்சு பாருங்கள். பொருளாதார செல்வ நிலைக்கு பஞ்சம் வரவே வராது. ஆனால் மகர லக்னத்துக்காரங்க இந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கட்டாயம் அடைவீர்கள்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஓகேங்களா? மகர லக்னத்துக்காரங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டபுள் டிக் அப்பப்போ டச் பண்ணிக்கோங்க. லைக்கும் வரணும், அதுக்கடுத்து ஷேரும் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது கும்பம் ரிஷபம் முடிக்கணும். அதுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் வருது. நேரடியாக நம்ம தொடர்பு கொண்டு பிரசன்ன அடிப்படையில் நம்ம அடுத்து பேச போகிறோம். கால்ஸ்க்கு யார் வேணாலும் கால் பண்ணிக்கலாம். அடியன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு இன்னைக்கு எனக்கு உத்தரவு இறைவன் கொடுத்துருக்கா நான் நினச்சிக்கிறேன். ஓகேங்களா?
கால் பண்ண வேண்டிய number nine seven eight seven double seven double nine five four.
Five four nine seven eight seven double seven double nine five four நம்பருக்கு கால் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்தது கும்ப லக்னத்துக்கு போகலாம்.